வணக்கம். புதிய பார்வையாளர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. இந்த சேனலை பார்ப்பதற்கு நன்றி. சப்ஜா விதைகளை உண்பதால் ஏற்படும் நன்மைகள் என்ன என்பதை பார்ப்போம். திருநீற்று பச்சிலையின் விதைகளைத்தான் சப்ஜா விதை என்கிறோம். திருநீற்று பச்சிலை செடியில் வெண்மை நிறத்தில் சிறு பூக்கள் பூக்கும். இதன் இலைகள் நறுமணம் கொண்டது. இந்த இலைகளிலிருந்து கற்பூர மணம் கொண்ட நறுமணம் மிக்க எண்ணெய் தயாரிக்கப்படுகிறது. அது மருத்துவ குணம் நிறைந்தது. உலகமெங்கும் basil என்று அழைக்கப்படும் மூலிகை பிரபலம். திருநீற்று பச்சிலையைத்தான் ஆங்கிலத்தில் basil என்று அழைக்கிறார்கள். திருநீற்று பச்சிலை என்பது துளசி இனத்தை சேர்ந்தது. இதன் விதைகளை சப்ஜா என்கிறோம். இதன் இலைகள் மருத்துவ குணம் நிறைந்தது. சப்ஜா விதைகள் பார்ப்பதற்கு சிறிய அளவில் இருந்தாலும் இதன் மூலம் கிடைக்கும் ஆரோக்கிய நன்மைகள் ஏராளம். இந்த சப்ஜா விதைகளில் புரதம், கொழுப்பு, நார்ச்சத்து போன்றவை அதிகம் உள்ளது. ஆயுர்வேத மருத்துவத்தில் இலைகள் அதிக அளவு பயன்படுத்தப்பட்டு வருகிறது. இந்த பதிவின் மூலம் சப்ஜா விதைகளை சாப்பிடுவதால் கிடைக்கும் ஆரோக்கிய நன்மைகளை தெரிந்து கொள்வோம். உடல் சூட்டை குறைக்கிறது. உடல் சூட்டை குறைத்து உடலுக்கு குளிர்ச்சியை தருவதில் சப்ஜா விதைகள் முக்கிய பங்கு வகிக்கிறது. குறிப்பாக வெயில் காலங்களில் இந்த சப்ஜா விதைகளை அதிகம் சேர்த்துக்கொள்வதால் உடல் சூடு குறைவதோடு உடலை நீரேற்றமாகவும் வைத்துக்கொள்ளும். இந்த விதைகளை ஒரு ஸ்பூன் அளவு எடுத்து ஒரு டம்ளர் தண்ணீரில் ஊற வைத்து ஜூஸ், தயிர், ஃபலூடா, ஐஸ்கிரீம், புட்டிங்ஸ் போன்றவற்றுடன் சேர்த்து சாப்பிடலாம். வாயுவை வெளியேற்றி அஜீரணத்தை போக்கும். சப்ஜா விதைகளை தண்ணீரில் ஊற வைக்கும்போது அதில் கரையக்கூடிய நார்ச்சத்து உருவாகும். அதை தண்ணீருடன் அப்படியே குடிக்கும்போது மலம் மென்மையாக்கப்பட்டு அடிவயிறு மற்றும் வயிற்று பகுதிகளை சுத்தப்படுத்துகிறது. வாயுவையும் வெளியேற்றி அஜீரணத்தை போக்கும். சரும பாதுகாப்பு. சப்ஜா விதைகளில் விசேனின் மற்றும் ஒரியான்டின் போன்ற ஃப்ளாவனாய்ட்ஸ் உள்ளது. இது சருமத்தில் புதிய தோல் செல்களின் வளர்ச்சியை அதிகரித்து என்றும் இளமையான சருமத்தை தருகிறது. மேலும் இதில் உள்ள பூஞ்சை மற்றும் பாக்டீரியா எதிர்ப்பு பண்புகள் முகப்பருவை தடுக்கிறது. கோடுகள் வறட்சியை போக்கி சருமத்தை மென்மையாகவும் மிருதுவாகவும் வைக்கும். உடல் எடையை குறைக்கும். சப்ஜா விதைகளில் ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட்ஸ் நிறைந்துள்ளது. இது உடலில் மெட்டபாலிசத்தை அதிகப்படுத்தி எடையை குறைக்கிறது. மேலும் இதில் புரதச்சத்து மற்றும் நார்ச்சத்து அதிகமாக உள்ளதால் நீண்ட நேரம் பசியை தாக்குப்பிடிக்கும். இதனால் அதிக அளவு உணவு உட்கொள்வதை குறைக்கிறது. இது ஆரோக்கியமான எடை குறைப்பிற்கு உதவும்.
இரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்தும். சப்ஜா விதைகளில் உள்ள நார்ச்சத்து நாம் சாப்பிடும் உணவிலிருந்து நம் உடல் சர்க்கரையை உறிஞ்சும் வேகத்தை மெதுவாக்கும். இதனால் உடலில் இரத்த சர்க்கரை அளவு கட்டுக்குள் இருக்கும். எனவே நீரிழிவு நோயாளிகள் ஒரு ஸ்பூன் சப்ஜா விதைகளை ஒரு கிளாஸ் தண்ணீரில் இரவு ஊற வைத்து காலையில் குடித்து வரவும். இது இரத்த சர்க்கரை அளவை பராமரிக்கிறது. சிறந்த நச்சு நீக்கி. சப்ஜா விதைகளை ஊற வைக்கும்போது உருவாகும் ஜெல் போன்ற பொருள் நம் உடலில் உள்ள நச்சுக்களை வெளியேற்றி சரும பளபளப்பை அதிகப்படுத்தி தேஜஸான முகம் கிடைக்க உதவுகிறது. வலுவான அழகான கூந்தலுக்கு சப்ஜா விதையில் உள்ள அதிக அளவு புரதம் மற்றும் இரும்பு சத்து முடி உதிர்வை குறைத்து இயற்கையான முடி வளர்ச்சியை அதிகரிக்கிறது. அடர்த்தியான வலிமையான கூந்தலை பெற சப்ஜா விதை ஹேர் ஆயில், தேங்காய் எண்ணெய் அல்லது பாதாம் எண்ணெயுடன் கலந்து உச்சந்தலை முதல் முடியின் வேர் வரை நன்றாக தடவி 5 நிமிடம் மசாஜ் செய்து அரை மணி நேரம் கழித்து முடியை ஷாம்பு போட்டு அலசவும். இது பொடுகை போக்கி முடியை பளபளப்பாக்கி தருகிறது. நினைவாற்றலை அதிகரிக்கும். சப்ஜா விதைகள் பார்க்கின்சன்ஸ் மற்றும் அல்சைமர் உள்ளிட்ட நரம்பியல் கோளாறுகளின் தாக்கத்திலிருந்து பாதுகாக்கிறது. அது மட்டுமல்ல, ஒற்றை தலைவலி, மன அழுத்தம், மனசோர்வு பிரச்சனை உள்ளவர்கள் சப்ஜா விதைகளை அன்றாடம் சேர்த்து கொண்டால் நிவாரணம் பெறலாம். இது மூளையின் செயல்பாட்டை மேம்படுத்தி நினைவாற்றலை அதிகரிக்கச் செய்கிறது. சப்ஜா விதைகளை யார் சாப்பிடக்கூடாது என்று பார்ப்போம். அதிக ஆரோக்கிய நன்மைகளை வழங்கினாலும் சிலர் மட்டும் சப்ஜா விதைகளை சாப்பிடுவதை தவிர்க்க வேண்டும். ஒன்று, கர்ப்பிணி பெண்கள் சாப்பிடுவதை தவிர்க்க வேண்டும். இரண்டாவது, பாலூட்டும் தாய்மார்கள் சாப்பிடுவதை தவிர்க்க வேண்டும். மூன்றாவது, குறைந்த இரத்த சர்க்கரை அளவு உள்ளவர்கள் சாப்பிடுவதை தவிர்க்க வேண்டும். நான்காவது, ஆஸ்துமா, சைனஸ் பிரச்சனை உள்ளவர்கள் இதை தவிர்ப்பது நன்மை தரும். காரணம், இது அதிக குளிர்ச்சி உடையது. மற்றவர்கள் தாராளம் சாப்பிடலாம். இன்று சப்ஜா விதைகளை உண்பதால் ஏற்படும் நன்மைகளை பற்றி பார்த்தோம். மீண்டும் மற்றொரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.